ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் வந்து இன்னும் இந்த வீடியோவில் வந்து என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா வந்து பிளாசண்டா ஆன்டீரியர், பிளாசண்டா போஸ்டீரியர் அப்படின்னா வந்து என்ன, ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் வந்து இதை வந்து மக்கள் வந்து போஸ்டீரியர்னா இந்த பேபி, ஆன்டீரியர்னா இந்த பேபி பறக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் வந்து நான் வந்து இப்போ வந்து இந்த வீடியோவை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் வந்து செப்பாலிக் ப்ரெசன்டேஷன்னா என்ன, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இப்போ வந்து பிளாசண்டா ஆன்டீரியர், பிளாசண்டா போஸ்டீரியர்னு நிறைய யூடியூப்பில் போட்டிருப்பாங்க. ஆன்டீரியர்னால் கேர்ள் பேபி பிறக்கும், போஸ்டீரியர்னால் பாய் பேபி பிறக்கும்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. அது வந்து நஞ்சு கொடி வந்து நம்ம யூட்ரஸில் வந்து எந்த இடத்துல இருக்கோ அதை தான் மென்ஷன் பண்ணி பிளாசண்டா போஸ்டீரியர், பிளாசண்டா ஆன்டீரியர்னு மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து செப்பாலிக் ப்ரெசன்டேஷன்னா வந்து நம்ம குழந்தை வந்து தலை கீழ் நோக்கி திரும்புறது. இந்த செயல் வந்து இந்த நம்ம வந்து 9th month scan எடுக்கும்போது தெளிவாக சொல்லிடுறாங்க, பிள்ளை வந்து செப்பாலிக் ப்ரெசன்டேஷனில் வந்து திரும்பி இருக்குது, உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆக சான்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து சிலவங்களுக்கு வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து செப்பாலிக் ப்ரெசன்டேஷன் வந்து அனாமலி ஸ்கேன்லேயே இருக்கும். என்னோட 2 பேபிக்கு வந்து அனாமலி ஸ்கேன்லேயே வந்து செப்பாலிக் ப்ரெசன்டேஷன் இருந்து அது வந்து மாறலாம். அந்த ஸ்டார்டிங்கில் இருக்கிறது மாறலாம். ஏன்னா வந்து குழந்தை வந்து அந்த நேரத்தில் அப்படி இருக்கிறது அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு 7 month 8 month growth ஸ்கேனில் வந்து அவங்க எடுக்கும்போது வந்து அந்த செஃபாலிக் ப்ரெசன்டேஷனாக இருந்தால் உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து 99% வந்து நார்மல் டெலிவரி ஆகும். அதனால தான் வந்து அதில் வந்து செஃபாலிக் ப்ரெசன்டேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குழந்தையோட தலை வந்து கீழ் இறங்கி இருக்குது, கீழ் நோக்கி இருக்குதுன்னு. ஆனால் வந்து இந்த குழந்தையோட தலை கீழ் நோக்கி இருந்தால் வந்து இந்த ஒரு பிளாசண்டா வந்து போஸ்டீரியர், பிளாசண்டா வந்து ஆன்டீரியர், இது ஏதாவது ஒன்று இருந்தால் வந்து நமக்கு வந்து வலி வந்து நிறைய நேரம் அதிகரிச்சுட்டு வந்து பேபி பார்ன் ஆகும். ஒரு இது இருந்தால் வந்து நம்மளுக்கு வந்து வலி வந்து உடனே குறைஞ்சிரும். வலி வந்த உடனே குழந்தை பறந்துடும். இப்போ வந்து அது வந்து எதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளாசண்டா போஸ்டீரியரை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிளாசண்டா போஸ்டீரியர்னால் வந்து நஞ்சு கொடிக்கு பின்னாடி வந்து பின்புறம், அந்த குழந்தை வந்து நஞ்சு கொடிக்கு பின்புறம் வந்து இருக்குது. போஸ்டீரியர்னா வந்து நஞ்சு கொடிக்கு பின்புறம். இந்த நஞ்சு கொடிக்கு பின்புறம் இருந்தால் என்ன ஆகுனா வந்து டெலிவரி டைமில் வந்து நமக்கு குழந்தை பிறக்கும்போது வந்து அது நஞ்சு கொடிக்கு பின்புறம் இருந்து அந்த குழந்தை திரும்பி திரும்பி நஞ்சு கொடிக்கு முன்புறம் வந்து தான் வந்து யூட்ரஸ் வழியாக வந்து குழந்தை வந்து பார்ன் ஆகும். அப்படி பார்ன் ஆகும்போது வந்து நமக்கு நல்லா லேட் ஆகும், வலியும் வந்து நிறைய நேரம் இருந்துகிட்டே தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் வந்து பிளாசண்டா போஸ்டீரியர். அந்த முன்னாடி இருந்து அந்த குழந்தை பின்னாடி பின்னாடி இருந்து முன்னாடி அந்த குழந்தை வந்து வந்து திரும்பி வந்து அது பிறகு தான் பார்ன் ஆகும். அதுதான் பிளாசண்டா போஸ்டீரியர். அதுக்கு வந்து வலி வந்து நமக்கு அந்த டைம்லேருந்து அந்த பிள்ளை அங்கேருந்து திரும்பி வர வர டைம்லேருந்து வலி தொடங்கி அது எப்போ முன்னாடி வந்து பார்ன் ஆகிறோ அது ஒரு வலி இருக்கும். பிளாசண்டா ஆன்டீரியர்னா வந்து நம்ம நஞ்சு கொடிக்கு முன்னாடி தான் வந்து குழந்தை வந்து இருக்கும். நம்மளுக்கு வலி வந்த உடனே வந்து குழந்தை வந்து பார்ன் பிறந்துடும். வலி வந்து 1 hour 2 ஹவர்லேயே வந்து குழந்தை பிறந்துடும். இதுதான் வந்து பிளாசண்டா ஆன்டீரியர். நம்ம வந்து இதை தான் வந்து சிலவங்க வந்து பிளாசண்டா ஆன்டீரியர்னா கேர்ள் பேபி, பிளாசண்டா போஸ்டீரியர்னா பாய் பேபின்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. இதை நஞ்சு கொடியை தான் வந்து நஞ்சு கொடியில் வந்து குழந்தை வந்து எந்த பக்கம் இருக்கோ அதை தான் வந்து நமக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா வந்து அப்புறம் எனக்கு வந்து என்னுடைய ஒரு பேபிக்கு வந்து பிளாசண்டா போஸ்டீரியர், பிளாசண்டா ஆன்டீரியர் இருந்து அதை வச்சு நான் உங்ககிட்ட வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட கேர்ள் பேபி ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து பிளாசண்டா போஸ்டீரியர் தான் இருந்தது. அப்போ வந்து எனக்கு வந்து நைட்டு 1 o'clock போலே வலி தொடங்கி தொடங்கி அப்புறம் வந்து மார்னிங் வந்து 7:40க்கு தான் வந்து என்னோடய கேர்ள் பேபி பிறந்தா. ஆனால் வந்து வலி வந்து 1 o'clockலேயே தொடங்கின வலி 7:40 வரை தான் இருந்து என்னால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய வலி, டெலிவரி வரை வந்து அந்த வலி வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய டைமில் வந்து இருந்தது. என்னால் முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படி இருந்தது. ஆனால் வந்து என்னோடய பாய் பேபிக்கு வந்து பிளாசண்டா போஸ்டீரியர் இந்த ஆன்டீரியர் இருந்தது. அவன் வந்து ஒரு 7:30 போல தான் லைட்டாக எனக்கு வலி வந்து அது சடனாக நல்லா வலி வந்து அந்த டெலிவரி 9:45க்கு அவன் பிறந்தாச்சு. ஆனால் அந்த டெலிவரி டைமில் வந்து என்னால் வந்து அந்த வலியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை. அப்படி திடீர்னு கூடி அப்படி வந்த வலியாக இருந்தது. இதுதான் வந்து பிளாசண்டா ஆன்டீரியர். பிளாசண்டா போஸ்டீரியர்னால வந்து வலி வந்து நிறைய நேரம் இருக்குது. ஆனால் அந்த வலி வந்து நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியத்தக்கன இருக்குது டெலிவரியோட. பிளாசண்டா வந்து ஆன்டீரியர்னா வந்து திடீர்னு வலி வந்து ஒரு 1 hour 2 ஹவர்ஸில் வந்து பேபி பிறக்கும். ஆனால் வந்து அந்த பேபி பிறக்கும்போது வந்து நம்மளால் அந்த வலியை கண்ட்ரோல் பண்ண முடியாத வலியாக இருக்கும். இது வந்து என்னுடைய அனுபவத்தில் உங்களோட யாருக்கெல்லாம் வந்து இப்படி வந்து இந்த பிளாசண்டா ஆன்டீரியர் போஸ்டீரியர் இருந்து இப்படி வலி இருந்தது, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் போல் யாருக்கெல்லாம் இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் நான் கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஆன்டீரியர் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்படி தான் இருந்திருக்கு. யாருக்கெல்லாம் இப்படி இருந்தேன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா வந்து நம்ம வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து டாக்டர் சொல்லியிருப்பாங்க செப்பாலிக் ப்ரெசன்டேஷன்லாம் தான் இருக்குது, உங்களுடைய வாட்டர் லெவல் எல்லாம் நார்மலாக இருக்குது, நஞ்சு கொடி வந்து இந்த சுத்த ஒன்றும் செய்யலை, எல்லாமே நார்மலாக இருக்குது, உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரிக்கு சான்ஸ் இருக்குன்னு டாக்டர் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படி உள்ளவங்க வந்து என்ன பண்ணணும்னா வந்து அந்த குழந்தையை வந்து நீங்கள் வந்து இந்த ஈஸியாக வந்து குழந்தைய வந்து புஷ் பண்ணி வெளியே வரக்கு நீங்கள் வந்து யூரோப்பியன் வந்து இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டை வந்து யூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக வந்து பழைய காலத்தில் எல்லாருக்கும் வீட்டில் இருக்கலாம், அந்த டாய்லெட்டில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அதில் வந்து இருந்துட்டு எழும்பும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து அதில் உட்கார்ந்து எழும்பும்போது வந்து நம்முடைய எலும்பு வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும்போது பேபி பிறக்கும்போது வந்து அதை வந்து ஈஸியாக வரக்கு வந்து டக்குன்னு வந்து இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த வந்து நார்மல் டாய்லெட்டை வந்து யூஸ் பண்ணுங்கள். கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் வந்து அதை யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து உங்களால் வந்து எவ்வளோ இடம் தூக்க முடியும், அந்த 9 மந்தெல்லாம் ஸ்டார்ட் ஆன பிறகு எவ்வளோ இடம் உங்களால் நீங்கள் நடக்க வாக்கிங் பண்ணணும்னு தேவையில்லை. உங்களால் எவ்வளோ இடம் வந்து குனிஞ்சு குனிஞ்சு தூக்க முடியும் அவ்வளோ இடத்த தூக்குங்க. கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் வந்து குனிஞ்சு நம்ம தூக்கும்போது வந்து நம்மளுடைய வந்து அந்த எலும்பு வந்து லூஸாகி பேபி பிறக்கிறதுல வந்து நமக்கு அவ்வளவு கஷ்டம் இல்லாமல் பார்ன் ஆகும். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்மளை வந்து பேபி வந்து பிறக்க வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா வந்து வளவளப்பு தன்மை இருந்தால் குழந்தை வந்து சீக்கிரமாக வெளியே வந்துடும்னு சொல்லுவாங்க, புஷ் பண்ணணும். அப்போ அதுக்காக வந்து நம்ம வந்து ஒரு 7 மந்த் 8 மந்த் ஆகும்போது வந்து தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அதை வந்து தேங்காயை வந்து திருவி அதை வந்து பால் பிணைஞ்சி எடுத்து அதை எண்ணெய் காய்ச்சி அதை வந்து மாதத்தில் ஒரு தடவை 2 தடவை வந்து நம்ம குடிக்கும்போது வந்து அது வந்து நம்மளது வளவளப்பு தன்மையாக இருக்குது. அதனால் வந்து குழந்தை வந்து இந்த கஷ்டம் இல்லாமல் பானாவன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இது வந்து நான் வந்து குடித்தேன், எனக்கு வந்து ஓரளவு கட்டுப்படி தக்கின சுச்சுவேஷனில் தான் பேபி வந்து பார்ன் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் இந்த வீடியோவில் இதை தான் ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன் என்னுடைய சேனலில். விருப்பம் உள்ளவங்க அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஸ்டார்டிங்கில் என்ன யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாளையில் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வந்து என்னோடய கேர்ள் பேபிக்கு என்ன சிம்டம்ஸ் இருந்து, பாய் பேபிக்கு என்ன சிம்டம்ஸ் இருந்து, அந்த சிஆர் ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே மென்ஷன் பண்ணிடுறேன். என்ன உணவு சாப்பிட்டேன், என்ன பண்ணேன் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நான் இந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த சிம்டம்ஸ் இருந்ததுன்னா வந்து பாய் பேபி, இன்னும் இந்த சிம்டம்ஸ் இருந்தால் கேர்ள் பேபின்னு நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. அந்த குழந்தை வந்து நம்ம கையில் பறந்து வளர்ந்து தந்த பிறகு தான் வந்து என்ன குழந்தைன்னு தெரியுமே தவிர நம்ம வந்து யூடியூப் சேனலை பார்த்து இந்த சிம்டம்ஸ் இருக்குது எனக்கு இந்த பேபின்னு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது. அதை மட்டும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து என்னோட வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் வந்து placenta posterior anterior இருந்து நான் சொன்ன வந்து சிம்டம்ஸில் வந்து அந்த பெயின் வந்து எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து என்னோடய சேனலை பார்க்கறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள் வருது, அதையும் பார்த்து வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் நியூவாக ஒரு சேனல் வந்து தொடர்கதைக்கும் குட்டி கதைக்கும் ஒரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.